Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் அவர்களோடு இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சத்யராஜ்.
குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா அஸ்ஸாம் அரசாங்கம் வந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சித்தார்த்த வரதராஜனா இருக்கட்டும், இல்ல வந்து கரண் தாப்பரா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து செடிக்ஷன் சட்டம் இல்லாத போதும் அது போல ஒரு ஒரு சம்மன் அனுப்பிச்சதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த ரெண்டையுமே நீங்க அப்படியே கம்பேர் பண்ணலாம். நம்ம பேசிட்டு இருக்க முற்பகுதியில பேசுனதையும் இதையும்.
ஆமா,
அதாவது செடிஷன்லாம் இல்லை, ஆனா பிஎன்எஸ் ப்ரொவிஷன்ல வேகா இருக்கு. இப்போ உதாரணமா இந்தியாவின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவித்த குற்றம் அப்படின்னா செடிஷன் இல்லை, ஆனா அது செடிஷன் தான்.
ஆ
இதே இது அப்படியே வந்து இந்தியாவின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவித்தார் ஸ்டாலின் பேர்ல குற்றச்சாட்டு, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி முப்பது நாள் உள்ள வச்சா அவரோட பதவி போயிடும். அதுதானே நம்ம சந்தோஷமா ஆர் என் ரவி வந்து பதவியை பிடிக்கிடுவாரு.
ஆமா,
சரி, முதலமைச்சர் பதவியை புடுங்கினா மற்ற அமைச்சர்கள் பதவியும் புடுங்கினது தானே அது. முதலமைச்சர் தாங்க முதல்ல அப்பாயிண்ட் ஆகிறாரு, பிரைம் மினிஸ்டர் தான் முதல்ல அப்பாயிண்ட் ஆகிறாரு. அவர் அட்வைஸுக்களை தான் மற்ற மினிஸ்டர். அப்போ முதலமைச்சர் போனா மற்ற மினிஸ்டர்ஸ் அவங்க கதி, அதை பத்தி அதுல ப்ரொவிஷனே இல்லை. அப்ப அவங்களே அவங்களுக்குள்ள ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுத்துக்குவாங்களா? சரி, ஒரு இந்த இந்த சிஸ்டத்திலேயே வந்துங்க எம்எல்ஏக்கள் தான், எம்பிக்கள் தான், அவங்க கூடி தங்க கட்சிக்கான தலைவரை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. தங்களது சட்டமன்ற குழுவுக்கோ இல்லது பாராளுமன்ற குழுவுக்கான தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் வந்து ஜனாதிபதியவோ கவர்னரையோ சந்திக்கிறாரு, ஆட்சி அழைக்க உரிமை கோர்றாரு. அவர் வந்து appointed during the pleasure of the president. அவர் வந்து பிற கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் பட்டியல் தர்றாரு. அவங்களுக்கு வந்து ஆளுநரோ அல்லது வந்து பிரசிடென்டோ வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. இதுதான். இதுல மினிஸ்டரை நீக்கிறது அது வேற, பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ நீக்கிறது அப்படின்னா அது வந்து டோட்டலா நம்ம கான்ஸ்டியூஷனே வந்து அதுல அதோகதி ஆயிரும். இதே மேட்டரை நீங்க அப்படியே இவருக்கு பொருத்தி பாருங்க, ரெண்டுக்கும் அனாலஜி ஈஸியா புரியும். அரவிந்த், கரண் தாப்பர் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, ஒரு பேட்டி. அந்த பேட்டியில வந்து இந்த மாதிரி விமானங்கள் போ சுட்டு வீழ்த்தப்பட்டன, லாஸ் ஆயிடுச்சு, அதுக்கான காரணம் என்ன, இப்படி இதுல discussion. Or in other words operation Sindoor பத்தியான டிஸ்கஷன் டிஸ்கஷன் முதல்ல என்ன இவங்க சொன்னாங்கன்னா, அவர் கரண் தாப்பர் வந்து பாகிஸ்தான்காரர் மாதிரி தான் பேசுவாரு, ஆபரேஷன் சிந்தூரை பத்திலாம் நீங்க கேள்வி எழுப்ப முடியுமான்னு ஏற்கனவே இது கொஞ்ச நாளா ஓடிட்டு இருந்ததுங்க.
சிந்தூரை பத்தி
ஆகஸ்ட் மாசம் ஃபர்ஸ்ட் வீக் எல்லாம் இது ஓடிட்டு இருந்தது. பிஜேபி ஆதரவு பத்திரிகையாளர்களும் சரி, ஆதரவு மீடியாக்களும் சரி, இந்த குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தது. அசாம்ல ஒருத்தன் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், ஒரு பிஜேபிக்காரர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. டக்குன்னு அசாம் உடனே கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பதிவு பண்றாரு. அந்த அதை தூக்கி இவருக்கு வந்து சம்மன் அனுப்புறாங்க. சம்மன் அனுப்புறதுங்கிறது சட்டத்துல ஆரம்ப நிலை. சம்மனுக்கு போக மாட்டேன்னு சொல்ல முடியாதுங்க. நான் என் பத்திரிகையாளர் வாழ்க்கையில நூத்துக்கணக்கான சம்மனுக்கு போயிருக்கேன், நூத்துக்கணக்குல ஆயிரக்கணக்கான சம்மனுக்கு போயிருக்கேன், கோர்ட்டுக்கு போயிருக்கேன், இல்ல அதிகாரிகள் முன்னாடி போயிருக்கேன், சில சம்மன்கள்ல கைதும் ஆயிருக்கேன், அப்புறம் ஜாமீன் வாங்கியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். அது மொத்தம் நூத்தி எண்பத்தி நாலு வழக்கு இருந்ததுங்க என் பேர்ல. ஒன் எயிட்டி ஃபோர். ஒரு நாலஞ்சு வழக்கு தான் வந்து பைனான்சியல் சம்பந்தப்பட்டது, பிசினஸ் சம்பந்தப்பட்ட வழக்கு. மற்ற எல்லாமே இந்த மாதிரி வழக்கு தான்.
அப்போ அதை ஃபைட் அவுட் பண்ணி தான் இத்தனை வருஷம் வாழ்க்கையில வந்து எல்லா கேஸ்லேருந்து ரிலீஸ் ஆனேன். எனக்கு அட்வான்டேஜ் என்ன, நானே வக்கீலா மாறினேன், அப்புறம் நானே கோர்ட்டுக்கு போனேன், நானே ஜட்ஜ் எல்லாம் பார்த்தேன். இப்படி அது தனியா ஓடிட்டு இருந்தது. அப்ப இதுல வந்து சம்மன் அனுப்புனா என்னங்க தப்பு? அது என்ன உடனே உங்களை தூக்கி உள்ள போட போறோம்னு அர்த்தமா? நீங்க வாங்க, ரைட்டு, நான் போறேன். அதே மாதிரி கரண் தாப்பூர் போறாரு, மத்த எல்லாரும் போறாங்க. ஆனா அன்றைய பணி பூரா நமக்கு நின்று போயிடும். நல்லா யோசிச்சு பாருங்க. ப்ராசஸ் தான் பனிஷ்மெண்ட்டே இதுல.
ஆமா.
உங்களை விசாரணை என்ற பெயர்ல தொடர்ந்து அலக்களிச்சா ஒன்று உங்க பணி பாதிக்கப்படும், ரெண்டு இவ்வளவு அலைக்கழிப்பு எதுக்கு இந்த கான்ட்ரவர்சியல் சப்ஜெக்ட் தொடரணும்னு சொல்லி ஒதுங்குவோம். இதுதான் நடக்கும். இது வந்து ஒரு வகையான பயமுறுத்துதல், அச்சுறுத்தல். அப்ப அவ்வளவு சீனியர் ஜேர்னலிஸ்டுங்க அவரு. அகில இந்தியால இருக்கிற டாப் போஸ்ட் ஜேர்னலிஸ்ட்ல ஒரு ஒண்ணுல இருந்து அஞ்சுக்குள்ள பட்டியல் எடுத்தா அவங்க வருவாங்க. நம்மளாம் ஒரு ரீஜனல் ஜேர்னலிஸ்ட், ஒரு மாநிலத்துல பத்திரிகையாளர், அவ்வளவுதான். அவங்க ஆல் இந்தியா, இன்னும் சொல்ல போனா இன்டர்நேஷனல் வச்சுக்கலாம் நீங்க. டெவில்ஸ் அட்வொகேட்லாம் வந்து இன்டர்நேஷனல் ப்ரோக்ராமுங்க, கரண் தாப்பூர் ப்ரோக்ராம். அப்போ ஒரு சட்டத்தை தவறா பயன்படுத்துறது என்று சட்டத்தை கையாள்பவர்கள் முடிவு செய்யும் போது என்னென்ன விபரீத விளைவுகள் ஏற்படுகின்றன நமக்கு புரியுது இல்ல?
ஆமா.
அதே விபரீத விளைவுகள் தானே இப்பவும் இந்த ப்ரொபோஸ் பண்ற முப்பது நாள் பீரியட்லயும் ஏற்படும். ஆர் என் ரவி சந்தோஷப்படுவார்ல உடனே, ஆமா ஆமா முப்பது நாள் எதுக்குங்க டைம் தரீங்க, பத்து நாள் கொடுங்க போதும் பாரு. சொல்ல சொல்ல வேண்டாம், முப்பது நாள் கொடுக்குறீங்க, பத்து நாள் கொடுங்க போதும் பாரு.
ஓ!
ஏன்னா கவர்னரை வந்து கவர்னர் தப்புன்னா என்ன பண்ணணும்னு அதுல கிடையாதுல்ல. சரி, தேர்தல் ஆணையர்கள் மூணு பேருங்க, மூணு பேர் பேர்ல குற்றச்சாட்டு கொண்டு வந்தா அந்த அவங்க பணிக்காலத்திலேயோ அதுக்கு முன்னாடியோ எடுத்த நடவடிக்கைகள் பேர்ல கேஸ் போட முடியாது அப்படின்னு இப்பதான் மோடி அரசாங்கம் சட்டத்தை நிறைவேற்றுச்சு போன வருஷங்க. நீங்க இன்னைக்கு தேதிக்கு இந்தியால கேஸ் போட முடியாத பட்டியல்ல அது கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க, கவர்னர், பிரசிடென்ட் இப்படி. அதுல தலைமை தேர்தல் ஆணையரையும் ஆணையர்களையும் சேர்த்தாச்சு, ரிட்டையர் ஆனவங்களையும் சேர்த்தாச்சு. அப்ப இந்த யோக்கியர்கள் வராங்க, செம்பு தூக்கி உள்ள வைங்கிற கதை எப்படி பொருந்தும்? யோக்கியனா இருந்தா செய்யலாங்க. அப்போ எல்லாரும் யோக்கியங்களா இருக்கணும். எல்லாரும் யோக்கியங்களா இருக்கும்போது பரம யோக்கியர்கள் வந்து தலைமை பொறுப்புல இருப்பாங்க. உச்ச நீதிமன்றம்
உச்சநீதிமன்றம் கூட சமயத்துல சொன்னாங்க, கட்டுரை எழுதுனதுக்காகலாம் நீங்க வந்து அ ஒருத்தங்கள வந்து நீங்க வந்து இது மாதிரி செடிஷன்ல போடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நேத்து கூட தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்றம் அ கவர்னருக்கு அதாவது காலக்கெடு விதிச்சதும், ஜனாதிபதிக்கு ஒரு காலக்கெடு விதிச்சதை வந்து நாங்க மாத்தலாம் இல்ல, அந்த அந்த தீர்ப்பை நாங்க மாத்தல அப்படின்னு கூட ஒரு ஸ்ட்ரைட்டா சொல்றாங்க. அப்ப உச்சநீதிமன்றம் ஏதோ ஒரு வகையில இது மாதிரியான சட்டங்களுக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
உச்ச நீதிமன்றம் அந்த கான்ஸ்டிடியூஷனல் கான்சைன்ஸ்மாங்க, அதாவது அரசியல் சாசனத்துக்கு ஒரு மனசாட்சி இருக்கு. கான்ஸ் அது நிறைய ஒரு பெரிய கோட்பாடுங்க. பெரிய கான்ஸ்டிடியூஷனல் டாப் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அதான் பேசுவாங்க.
சரி.
Constitutional probity, constitutional cons conscience, constitutional protection, இந்த மாதிரியான கோட்பாடுகள் தான். அரசியல் சாசனத்துக்கு வந்து அதுக்கு சட்டம் உயிர் இல்லாதுன்னு நினைக்க கூடாது, அதுக்கு மனசாட்சி இருக்கு. அந்த மனசாட்சி என்பது நல்லாட்சி. நல்லாட்சின்னா மக்களுக்கு பயனுள்ள ஆட்சி.
ரொம்ப ஷார்ட்டா அவ்வளவுதாங்க, பெருசா குழப்பவே வேண்டியதில்லை, பெரிய பண்டித அறிவெல்லாம் வேண்டியதில்லை. இந்த நாட்டுல வந்து படிப்பறிவு இல்லாதவர்கள்லாம் எவ்வளவு பேர் பெரிய பெரிய சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜரோட வாங்க, படிக்காத மேதை. எது எதுனா மனசாட்சி. அரசியல் சாசனத்தோட மனசாட்சி எது? அந்த முதலமைச்சரின் மனசாட்சியும் சேர்த்து தான், அல்லது அந்த பிரதம அமைச்சரின் மனசாட்சியும் சேர்த்து தான். மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் ஆட்சி நடத்தினா சட்டமே தேவையில்லைங்க. எவ்வளவுதான் மனசாட்சிப்படி நடக்க போறது இல்லைன்னு முடிவு செய்யறவனுக்கு எந்த சட்டம் போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. ஒரு பெரிய சங்கீத வித்துவான்ங்க, அந்த சங்கீத வித்துவான் அவரோட கஷ்டம், ஒரு கடன் வாங்க போறாரு. கடன் வாங்க போகும்போது வந்து எனக்கு ஈடு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்கிறாரு கடன் கொடுக்குறவர். சங்கீத வித்துவான் வந்து அவர் துண்டை கழட்டி கொடுத்துட்டு இதுதாங்க ஈடுன்றாரு, அவர் வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கு பிறகு கடனை திருப்பி கட்டுற வரைக்கும் அந்த ராகத்தை அவர் பாடலை. இதெல்லாம் இந்திய நாட்டுல இருக்கிற பல்வேறு வம்சாவளி கதைகள்ல ஒண்ணுங்க. என்னன்னா அவ்வளவு தூரம் அவர் வந்து பரமயோக்கியரா இருந்திருக்காரு. கடன் கொடுத்தவனும் பரமயோக்கியனா இருந்திருக்கா, அதை யோசிக்கணும்ல. துண்டு மட்டும் போதுங்க, அவர் சொன்ன சொல்ல காப்பாத்துவாரு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
துண்டு கூட தேவையில்லை, துண்டுல இருக்கிற ஒரு இலையை எடுத்து கொடுத்தா கூட போதும். அப்படியான ஒரு சூழல் இந்த நாட்டுல இன்னைக்கு இல்லை. அப்போ சட்டம் போடுவதன் மூலமாக அல்லது சட்டத்தை கொண்டு வருவதன் மூலமாக, சட்டத்தை வந்து இன்ட்ரடக்ஷன் பண்ணுவதன் மூலமாக என்ன சாதிக்க விரும்புது இந்த அரசு? சட்டத்தை நிறைவேற்றுவதையா? இல்ல, சட்டத்தை நிறைவேற்றுவதாக சொல்லிக்கொண்டு அதன் மூலமாக திசை திருப்புவதை. இப்ப இருக்கிற பிரச்சனைகள் நீங்க இதே நெட்ல நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட மாதிரி இன்னைக்கு வந்து இந்த சட்டத்தை பற்றிய பல்வேறு ஒப்பீனியன் போல்ல வந்து மக்கள் வந்து எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஆதரவா இருக்கிறாங்க. அதே ஒப்பீனியன் போல் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக எத்தனையோ நடத்துறாங்க. டெய்லி நெட்ல நீங்க பார்க்கலாம், எண்பது எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறாங்க. அப்ப தேர்தல் ஆணையர்கள் வந்து நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையோடும் இருக்கணும். இல்ல. பிரதம அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் வெளிப்படைத்தன்மையோடையும் நியாயமாகவும் இருக்கணும். இல்ல. அப்ப இந்த நாடு எதை நோக்கி போகிறது? பத்திரிகையாளர்களை அடக்குவதன் மூலமாக. காரிருள் அகத்தில் அல்ல கதிரொளி நீதான், இந்த பாரிடை கண்ணில் துயில்வோர் கண் பாரிடை துயில்வோர் கண்ணில் பாய்ந்தது எழுச்சி நீதான், ஊரினை நாட்ட உலகினை ஒன்றுபடுத்த பேரறிவாளர் நெஞ்சில் பிறந்த பத்திரிகை பெண்ணே. இதான் பாரதிதாசன் பத்திரிகைகளுக்கு வகுக்கிற இலக்கணம். அப்போ அந்த விஷயங்களை வெளிச்சம் போட்டு காட்டுபவர்களை வந்து இல்ல சட்டத்தின் ஏதாவது ஒரு மூலையை காட்டி மிரட்டுவதன் மூலமாக நீங்க என்ன சாதிக்க விரும்புறீங்க? அடக்குமுறை. அதே அடக்குமுறையை தான் இங்கேயும் சாதிக்க விரும்புறீங்க. என்ன குற்றச்சாட்டுங்க? பாரதிய ஜனதா வந்து அல்லது மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையத்தோட சேர்ந்து இன்னைக்கு முரசொலியில ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காங்க. தாமரை இதழ்கள் வரிசையா இருக்கு. ஒரு இதழ் நடு இதழ், அது முக்கியம். நடு இதழ் எதுன்னா ஈசி, தாமரை பூவோட நடு இதழ் ஈசி.
ம்.
இந்த இதழ் இடி, அந்த இதழ் சிபிஐ, இப்படி எல்லா இதழ்களுக்கும் வந்து அவங்க ஒரு ரோலை கொடுத்துருக்காங்க.
ம்.
அது ஒரு திமுகங்கிற ஒரு கட்சி, அந்த கட்சி வந்து பிஜேபியை எதிர்க்குது, அவங்க ஒரு கார்ட்டூன் போடுறாங்க கட்சி பத்திரிகையில, அப்படி நீங்க கடந்து போவீங்களா? இல்ல கண்ணெதிர நம்ம பார்க்கிற விஷயங்கள், நம்ம உணர்ற விஷயங்கள், இதுல வந்து தேர்தல் ஆணையம் இவ்வளவு தவறா நடக்குது, சில சந்தேகங்களை எழுப்புனா சந்தேகங்களை எழுப்புறவங்களை தான் அது அது சந்தேகப்படுது, அப்படி நீங்க பாப்பீங்களா? அப்போ எதை நோக்கி இந்த நாடு போகுது அப்படின்னா ஜனநாயகத்தை அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறார்கள்ங்கிறதா என் கருத்து.
நீங்க ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டா ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகள் பத்திரிகை துறையை பார்த்திருக்கிறீங்க. எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்போ ஒரு ஒரு சின்ன நெருக்கடி இருக்கதான் செய்யுதுன்னு நீங்க பாக்குறீங்களா?
அப்படிதாங்க பாக்குறேன். இது காங்கிரஸ் ஆட்சி காலத்திலயும் இந்த மாதிரியான நெருக்கடிகள் வந்தது தாங்க. சரி, இந்த டிஸ்குவாலிபிகேஷன் இருக்கு இல்லைங்களா, அதாவது இப்போ முப்பது நாள் தகுதி இழப்பு அப்படின்னு நீங்க எடுத்துக்கங்க.
ஆமா ஆமா
டிஸ்குவாலிபிகேஷன் கான்ஸ்டியூஷன் படி எப்படி இருக்குன்னா, disqualification for being a member, ஒருவர் வந்து மெம்பரா இருக்கிறதுக்கு ஒரு disqualification, for continuing as a member, அதாவது பார்லிமெண்ட்லயோ இல்ல சட்டமன்றத்திலயோ, இது ரெண்டு டிஸ்குவாலிபிகேஷன் தெளிவா இருக்குங்க. இது என்னென்ன காரணங்களால டிஸ்குவாலிபிகேஷன். அப்போ என்ன ஆச்சுன்னா சட்டப்படி தண்டனை ஆயிடுச்சுங்க. அப்பவும் அவர் வந்து அப்பீலுக்கு போயிட்டு அவரு மெம்பரா தொடர்ந்து பதவியும் வகிக்கிறாரு. லில்லி தாமஸ்ங்கிறவங்க வழக்கு போடுறாங்க. அவங்க அவரும் அந்த அவங்களும் அந்த லேடியும் அவங்க ஃபாதரும் வந்து அவங்க வாழ்க்கை பூராவுமே இந்த மாதிரி லிட்டி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனுக்கு அர்ப்பணிச்ச வழக்கறிஞர்கள். சுப்ரீம் கோர்ட் வழக்கு போடும்போது என்ன ஆச்சுன்னா, மன்மோகன் சிங் கவர்மெண்ட் வந்து சட்டத்தை திருத்துது. அதாவது ரெண்டு வருஷங்கிறது நம்ம ஆக்ட்ல இருக்கு, ரெண்டு வருஷம் அதுக்கு மேல தண்டனை கிடைச்சா நீங்க டிஸ்குவாலிஃபைடு. இப்ப அதுலதான் நிறைய பேர் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காங்க.
ஆமா.
சட்டத்தை திருத்துனாங்க. சட்டத்தை எப்படி திருத்துனாங்கன்னா, அப்பீல்லாம் முடிஞ்சு ஃபைனல் ஆர்டர் வந்தா தான் அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் பொருந்தும்னு. ராகுல் காந்தி தான் அந்த சட்டத்தை கிழிச்சிருந்தார், எரிஞ்சார். அப்போ காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருந்தாங்க. இது என்னங்க இது நியாயம்? லில்லி தாமஸ் வழக்க நீர்த்து போக செய்யறதுக்கு மன்மோகன் சிங் அரசு எடுத்த முயற்சி, அதுக்காக நான் சொல்ல வரேன். அப்ப எல்லா அவர் கிழிச்சு போட்டாரு, கிழிச்சு போட்டா அது பெரிய விஷுவல் வந்து அதுக்கு பிறகு மீண்டும் வந்து மன்மோகன் சிங் அரசு அந்த அபிடவிட்ல இருந்து பேக் அடிச்சது.
ஆமா
சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டு வருஷம் தான், ஒரு தடவை கன்விக்ஷன் ஆனா அந்த கன்விக்ஷன்ல இருந்து அப்பீல் மூலமாக அக்யூட்டல் வர்ற வரைக்கும் நீங்க டிஸ்குவாலிஃபைடுன்னு சொல்லிருச்சு. ஸோ இப்போ அது தொடருது. இப்போ இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் பீரியடை மறைமுகமா முப்பது நாள் கொண்டு வந்துடுறாங்க. கஸ்டடினா ஜுடிஷியல் கஸ்டடி, போலீஸ் கஸ்டடி ரெண்டும் தான். ஜுடிஷியல் கஸ்டடின்னு வச்சுக்குவோம், ஏன்னா முப்பது நாளா பொதுவாக ஜுடிஷியல் கஸ்டடி தான். அப்போ முப்பது நாளைக்கு பிறகு கஸ்டடியிலிருந்து அவங்க வெளியில வந்து ஜாமீன் மூலமாகவோ அல்லது பிற ஜுடிஷியல் ரெமடி மூலமாக வெளியில வந்தா என்னங்கிறதுக்கு அதுல விளக்கம் இல்லை.
ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்புறோன்றாங்க. முதல்ல அதை முடிவு பண்ணிட்டாங்க. விவாதம், விவாதத்துல பார்லிமெண்ட்ல குழப்பம், சண்டை, கூச்சல், அதுக்கு பிறகு வந்து கூட்டுக்குழுவுக்கு அனுப்புற முடிவு எடுக்கல. சட்டத்தை அறிமுகப்படுத்தும் போதே கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டாங்க. சோ இன்னைய தேதிக்கு ஒன்றும் வரப்போறது இல்லை, கூட்டுக்குழுவுக்கு தான் அனுப்ப போறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு பார்லிமெண்ட் இந்த மான்சூன் செஷன் முடியறதுக்கு. அப்போ கூட்டுக்குழுவுக்கு அனுப்பக்கூடிய ஒரு சட்டம் என்று அரசே முடிவு செய்யும் போது சட்டத்துல இன்னும் நிறைய அன்எக்ஸ்பிளைனபிள் விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். இன்னும் சரியா சொல்லப்படாத விஷயங்கள் அதுல இருக்கு, அந்த சட்ட முன்வடிவுல இருக்கு. அப்போ இந்த அவசரம் எதுக்குங்கிற கேள்வி இயல்பாக எழும்புல, அதான பாயிண்ட்.
ஆ.
அப்ப அவசரம் வந்து இன்றைய தேதிக்கு பீகார்ல ஒரு பெரிய அளவுக்கு பின்னடைவு இருக்கு என்று பாரதிய ஜனதா உணர்கிறது. அதை ஏதாவது ஒரு வகையில டைல்யூட் பண்ணணுங்கிற நோக்கத்துலதான் இதெல்லாமே செய்யறாங்க. அப்படிதான் நான் இதை பார்க்கிறேங்க. அப்போ இந்த டைல்யூஷன் எதை நோக்கி போகும்னா, ஒவ்வொருவரும் திசை திருப்புவதற்காகவே செய்யும் போது, துப்புரவு பணியாளர்கள் போராட்டங்க, அது திசை திருப்புவதற்கு வந்து அதுக்கு பிறகு சலுகைகள் கொடுத்தாங்களா இல்லையா? அடிப்படை நோக்கம், அவங்க எழுப்பின கோரிக்கையில உள்ள அடிப்படை நோக்கம் எங்கெங்க பொதுவெளிக்கு வந்திருக்கு? கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் அவங்கள வந்து பிரைவேடைஸ் பண்ணுறோம் பண்ண போறோம். பிரைவேடைசேஷன் பண்றதை நான் தவறுன்னே கூட சொல்லலை, ஏன்னா நான் இந்தியா பூரா பிரைவேடைஸ் ஆகிட்டு இருக்கு. பட் அவங்களுக்கான பணி பாதுகாப்பு என்னங்கிறதா அவங்களோட கேள்வி. அவங்க போராட்டம் நடத்துறது, அதாவது குப்பை கூடை சுமந்தவர்களின் குழந்தைகளும் குப்பை கூடைகளை சுமக்க வேண்டுமா, இந்த கேள்வியெல்லாம் வேறங்க. இன்னைக்கு அந்த போராட்டத்துல ஈடுபடுறவங்க ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு தான் இருக்காங்க, லேடிஸ் அண்ட் ஜென்ஸ். எங்க காலத்திலேயே ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் வந்துருச்சுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே. அப்ப நீங்க நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. அப்ப பிறந்திருந்தவங்க கூட இதெல்லாம் பெனிஃபிட்லாம் அடைஞ்சு அவங்க வந்து இந்த தொழில இருந்து, தூய்மை பணியாளர் தொழில இருந்து வெளியில வந்திருக்கணுமேன்னு நான் முதல்ல நினைச்சேன். அப்ப என்னடா இந்த நாட்டுல நம்ம வந்து செஞ்சிருக்கோம் சீர்திருத்தம், ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துட்டோம், ஆனா இன்னமும் அவங்க அப்படிதான் இருக்கணுமா என்கிற கேள்வி எனக்கெல்லாம் எழுந்ததுங்க அது. ஆனாலும் அவங்க எழுப்புற சில கோரிக்கைகள், கோரிக்கைகளுக்கு விடை சொல்லணும்ல, அதை விடுத்து அதை திசை திருப்புற நடவடிக்கையில ஈடுபடக்கூடாது.
இதுதான்.
இது ஒரு சின்ன மேட்டருங்க. இந்தியா முழுவதுக்கும் திசை திருப்புற நடவடிக்கையில் ஈடுபடும் போது ஒரே ஒரு விஷயம் தான் இதுல சொல்ல முடியும், பேய் அரசாளும் நாட்டில் பிணம் தின்னும் சாத்திரங்கள்.
அ ரொம்ப விரிவா அந்த சட்டம் குறித்து சொன்னீங்க சார். அதாவது இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போது இது எப்படியெல்லாம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்ல வச்சு ரொம்ப கனெக்டிவா பேசுனீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.